Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு தங்கத்தோட விலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி 12/6/2025. கோல்டோட ப்ரைஸ் வந்து எப்படி இருக்கும்னா அப்சைடில் தாங்க இருக்குது. கோல்டோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட 70 ரூபாயிலேருந்து 120 ரூபா வரைக்குமே அப்போ வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இது 80 ரூபாயிலேருந்து 110 ரூபா அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்குமே அந்த ரேஞ்சுக்குள்ளார இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னை கேட்டால் ஒரு 9090 டு 9130 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்குமே ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது கோல்டோட ப்ரைஸில். இன்னைக்கு வந்து கோல்டு மேலே தாங்க போகுது. ஓகேங்களா? சரி, ஹாய். ஓகேங்களா? அதனால வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் திரும்பி அப்பா வரதுக்கான பாசிபிள் தான் நிறையாவே இருக்குது. இன்னைக்கு வந்துட்டு பாசிட்டிவ் தான் மேலே ஓப்பன் ஆகும். இதே மாதிரி தான் இப்போ வந்துட்டு எப்படி சொல்கிறது, யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு $3450 இருக்கும்போது இங்கே வந்துட்டு 9300 290 அப்படிங்கிற ஹையை வச்சுச்சு. அந்த ரேஞ்சையே போய் 3400க்கு வரும்போதே அந்த ரேஞ்சுக்கிட்ட வந்துடும் போல். அதனால பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. மார்க்கெட் வந்து மேலே தான் போயிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போயிட்டு இருக்கு. எக்ஸ்பெக்டேஷன் வந்து மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க போல். யூஎஸ்ல வந்து ரேட் கட் வராதுன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. வருமா வராதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு ரேட் கட் வந்து வராது அப்படின்னு ஜெரம் போல்டு வந்து சொல்லியிருக்காரு. நாங்கள் ரேட் கட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து வருமா வராதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு மேலே தான் அங்கே ஓப்பன் ஆகுது. 9100 கிட்ட நியர் மோஸ்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. எல்லாருக்கும் hi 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 sir, thank you. நான் Babu sir hi, Mithran okay, enjoy. சரிங்களா? கோல்டு வாங்கினவங்களுக்குலாம் நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் டே தான் இன்னைக்கு. நன்றி, வணக்கம்.